என்னன்பான இனிய உறவுகளே, சொன்னதை செய்கிறதுல சொல்லின் செல்வர் அப்படின்னு தாங்க நம்ம விஜயை சொல்லணும். காவேரிக்கா நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு இங்கே வந்ததை அப்படியே நிரூபிக்கிறாரு. பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு அந்த பக்கத்து அப்படியே ஒரு நிலவரத்தையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணுறாங்க ஐயப்பனுக்கு. இங்கே பாருங்கள் ஐயப்பன், நான் இல்லைன்னு எதையுமே நீங்கள் வந்து தடை செய்யவே கூடாது. கரெக்டாக அது வாட்டுக்கு எப்பவும் போல் போய்கிட்டே இருக்கணும். அங்கே ஏதாவது ஒரு தப்பு நடந்தால் அது உங்களை தான் கேட்பேன் அப்படிங்கிறாங்க. ஓகே சார், ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க ஐயப்பன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குரல் ஐயோ அம்மான்ட்டு என்ன இது அப்படின்னு வேகமாக ஃபோனை கட் பண்ணிட்டு உள்ளர வராங்க. பார்த்தா காவேரி சாரதா காலை தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு சுளுக்கு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அமுக்கி விடுறாங்க. அதை பார்த்தா கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. வேகமாக விஜய் வந்து என்ன பண்ணுற நீ அப்படின்னு கேட்க, இல்லைங்க அம்மாவுக்கு சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கு நீ என்ன பண்ணுவ, உனக்கு என்ன தெரியும்? எனக்கு எங்கள் அப்பாவுக்கு ஏதாவது ஆனுன்னா நான் தான் பண்ணி விடுவேன், அதனால எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி காவேரி பேச, ஐயோ தம்பி காலை போட்டு ரொம்ப வலிக்க விட்றா, வலிக்குது அப்படிங்கிறாங்க சாரதா. எந்திரி மொத அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க வைக்கிறாங்க. எந்திரடி எந்திரி அப்படின்னு சொன்னோடனே காவேரி ரொம்ப தான் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. விஜய் அந்த இடத்துல உட்கார்றாரு. பார்த்தா காலை கொடுங்க அத்தை, காலை கொடுங்க. ஐயோ தம்பி வேணாம், அட சும்மா கொடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தான் காலு மேலே சாரதா காலை தூக்கி அப்படியே வைக்கிறாங்க. வச்சுட்டு அப்படியே நீவி விடுறாரு. சாரதாவுக்கு அப்படியே ஒரு சந்தோஷம், அப்படியே ஒரு அம்மா பிள்ளைக்கான உறவை பாட்டை போடுறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. காவேரிக்கு அதை விட அடடடா இதுக்குத்தானே ஆசைப்பட்டு இங்கே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி காவேரி நினைக்கிறாங்க. உனக்கு நல்ல புருஷன் அமைஞ்சதுனால நீ அம்மா தான் முக்கியம்னு இங்கே வந்து இருந்த, அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இதே நார புருஷங்களா இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? ஏ போடி, என்ன உன் ஆத்தா உனக்கு முக்கியம்னா எனக்கு என்னோட வாழ்க்கை முக்கியம், என் குடும்பம் முக்கியம்னு தானங்க இருந்திருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நம்ம விஜய் விதி விலக்கு அப்படி நல்ல புருஷனை கண்டு காவேரியோட வந்து இருந்தார். இப்போ இருக்கிறாரு, அன்பையும் ஜெயிச்சிட்டாரு. பார்த்தா இங்கே சாரதா அப்படியே மெய் மறந்து போகுது. வேணாம் தம்பி வேணாம் தம்பின்னு சாரதா சொன்னாலும் அவங்க கேட்கவே இல்லை. இங்கே பார், போயிட்டு விளக்கெண்ணெய் எடுத்துட்டு வா அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அத்தை கவலைப்படாதீங்க அத்தை, நான் நல்லா நீவே விடுவேன், நான் நல்லா சூப்பராக சொடுக்கெடுப்பேன் அப்படின்னு சொல்லையிலே விளக்கெண்ணெய் அப்படின்னு காவேரி சொல்ல அப்படின்னு நிமிந்து பார்க்குறாரு. அப்படியே ஒரு மாதிரியா முறைக்க, நான் என்னைய சொன்னேங்க விளக்கெண்ணைய சொன்னேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வாங்கிக்கிட்டு ரொம்ப தான் அப்படிங்கிற மாதிரி காலை அழகாக நீவி விடுறாங்க. சூப்பராக சொடுக்கெடுக்கிறாங்க. அவ்வளோ அழகாக பண்ணுறாரு விஜய். பார்த்தோன்னே அப்படியே சாரதாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. அதுக்கப்புறம் போதும் தம்பி போதும் அப்படிங்கிறாங்க. எந்திரிங்க அத்தை இப்போ நடங்க அப்படின்னு சொன்னேன். நடக்கிறாங்க. நடந்து பார்த்ததுக்கப்புறம் தம்பி சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. இதுக்கு தான் இந்த விஜய் வேணுங்கிறது அத்தை, இனிமே ஏதாவது ஒன்றுனா இந்த மாதிரி போலி டாக்டர்கிட்ட போகாதீங்க அப்படின்னு காவேரி பார்த்து காமிக்க காவேரி அப்படியே முறைக்கிறாங்க. உடனே சாரதா வந்துட்டு, நான் ஏன் தம்பி இவகிட்ட போக போகிறேன், இந்நேரத்துக்கு காலை என்னமாவது பண்ணியிருப்பா, ஏம்மா சொல்ல மாட்டீங்க சொல்ல மாட்டீங்க, இங்கே பாருங்க நீங்கள் வாக்கிங் கூட்டிகிட்டு போனதுனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல உடனே சாரதா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, நான் துவைக்கிறதுக்கு உட்காந்து எந்திரிச்சேன், அதில் தான் சுளுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, வாக்கிங் சொன்னதான் ஞாபகம் வருது, ஏன் அத்தை பசுபதிக்கு ஒரு பொண்ணு தானா அப்படின்னு கேட்க, இல்லை ஒரு பையன் ராகவன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் ஏதோ படிக்கிறானா அப்படிங்கிறாங்க. ஓ ஓகே ஓகே, இங்கே பாருங்க அத்தை, இனிமேல் பார்த்து நடந்துக்கங்க, நான் அந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்புறாங்க. இங்கே நிவினும் விஜயும் காத்துக்கிட்டு இருக்காங்க. வேக வேகமாக பைக்கை நிப்பாட்டிட்டு குமரன் ஓடி வராங்க. சாரி நிவன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கடையில் வேலை இருந்துச்சு அப்படின்னு இங்கே பார்த்தா குமரன் சொல்ல உடனே, அண்ணே என்னண்ணே நீங்கள் என்ன ஸ்கூலுக்கு வரீங்க, லேட் ஆயிடுச்சுன்னு காரணம் சொல்கிறீங்க அப்படின்னு நிவின் சொல்ல எல்லாருமே சிரிக்கிறாங்க. பார்த்தா இல்லை லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. சரி நம்ம எல்லாரும் எதுக்காக ஒன்று கூடியிருக்கோம் தெரியுமா? தெரியலையே, எதுக்கு எதுக்கு பிரதர் அப்படின்னு கேட்க, நம்ம ஒரு சம்பவம் செய்ய போகிறோம். சம்பவமா, சரக்கு அடிக்க போகிறோமா அப்படின்னு குமரன் சொன்னோன்னே, அண்ணே சம்பவம்னா சரக்குதே அடிக்கணுமா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி அத்தை பாவம் இல்லையா, அவங்களோட வீட்டை மீட்டு கொடுக்க வேணாமா, அது நம்மளோட கடமை இல்லையா அப்படின்னு விஜய் சொல்ல, ஆமாம் எப்படி மீட்டு கொடுக்கறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு குமரன் சொல்ல, அதுக்கு தான் வந்திருக்கோம், என்ன பண்ணுறது அப்படிங்கிறதான், அவங்க பையன் இருக்கான்ல அவனை தூக்குறோம் அப்படிங்கிறாங்க. ஐயோ எப்படி அப்படிங்கிறாங்க. அடா தூக்குறோம் அப்படிங்கிறாங்க விஜய். அவன் இவ்வளோ கெட்டவனா இருக்கான், எப்படி நிவின் அந்த குடும்பத்தில் நீங்கள் மட்டும் நல்லவங்களா இருக்கீங்க அப்படின்னு நிவினை பார்த்து விஜய் கேட்க, அதுதான் என் தம்பி அப்படின்னு குமரன், என் தம்பி தங்கம் அப்படின்னு நிவினை பார்த்து சொல்ல, அண்ணே சும்மா இருங்கண்ணே அப்படிங்கிறாங்க. ஆமாங்க உண்மையிலே குமரன் வந்து தான் இந்த மாமா குடும்பம் நம்மளை கடைசி வரைக்கும் பார்த்தாரு, நமக்காக எல்லாம் காவேரி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு காதல் மனைவி கங்கா இருக்கா அப்படின்னு ஒரு இந்த வீட்டுக்காக செய்கிறாரு. அதை விட விஜயும் காவேரி மேலே உள்ள காதலுக்காக இந்த வீட்டுக்கு விழுந்து விழுந்து எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நிவின் எதுக்காக பண்ணணும், யாருக்காக பண்ணணும்? பொண்டாட்டி யமுனா பார்த்தாலே கடுக்கடுன்னு விழுகிறா, நம்ம பக்கத்து ஊருக்கு போய் நிற்போம் யாராக இருந்தாலும். அடுத்து காவேரி மேலே உள்ள காதல்னு நினைக்கிறீங்களா? அதுவும் இல்லைங்க, அந்த அளவுக்குலாம் ஒரு மட்டமான ஆள் இல்லை காவேரி காதல் அப்படி இப்படின்னு சொல்கிறதுக்கு. அப்போ ஏன் எதுக்காக இவ்வளோ பண்ணுறாரு, இவ்வளோ நல்லவராக இருக்காரு ஏன் அப்படின்னா, அதுதான் அவரோட கேள்வியிலே இருக்குது. அவர் நல்லவராக இருக்காங்க, நிவின் நல்லவர், அடிப்படையிலே அவங்க நல்லவங்க, அதனால தான் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா யமுனா மாதிரி பேய் கூடலாம் யாருங்க வாழ முடியும்? அப்போ தான் சொல்கிறாங்க, இந்நேரம் பசுபதி பண்ணதுக்கு அந்த அவங்களோட ஒட்டுமொத்த பரம்பரையே தூக்கியிருக்கணும் அப்படின்னு சொன்ன கையோட, அப்படி பார்த்தா நிவினை தான் முதல்ல தூக்கணும் அப்படிங்கிறாங்க. சிரிக்கிறாங்க 3 பேரும். ஆமாங்க நிவின் அவங்களோட பரம்பரை ஆள் தானே, அவங்க தங்கச்சி பையன் தானே, அதை வச்சு சொல்கிறாங்க. அப்புறமா 3 பேர் சிரிக்கிறாங்க. சரி இது சிரிக்கிறதுக்கு வேலை இல்லை, கண்டிப்பாக நம்ம பிளானை போடுறோம் அப்படிங்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க கங்காவும் நம்ம யமுனாவும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. பார்த்தா எதிரிக்கு எதிரி நண்பங்கிற மாதிரி தாங்க ஃபோனை போடுறாங்க அக்காவுக்கு. அக்கா என்னக்கா பண்ணுற? என்னடி பண்ணுறது, இங்கே பஞ்சாயத்து பயங்கரமாக போகுதுடி, ரொம்ப தான் பண்ணுறாங்கடி அம்மா, தங்கச்சி தாங்குறாங்க, தங்கச்சி புருஷனை தடுக்கிறாங்க அப்படின்னு அப்படியே பயங்கரமாக அவங்க தும்முனாலும் ஒரு குறை, இருமுனாலும் ஒரு குறை, நின்னா குறை அப்படிங்கிற மாதிரி கங்கா தான் அம்மாவை பற்றியே சொல்லிக்கிட்டு இருக்கு. உடனே யமுனாவும் ஆமாக்கா ஏக்கா இப்படி அம்மா மாறி போச்சு, இந்த பிள்ளைக்கு அதை விட குளிர்காயுது, எரியறதுல எண்ணெய் ஊற்றுற மாதிரி. இங்கே ஏன்னா நிவின் வந்து பாசமாக இல்லையா, பாசமாக எப்படி இருப்பார், நீ நல்லா பந்தமாக இருந்தா தானே. பார்த்தா ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று போட்டுக்கிட்டு இருக்குங்களா. சரிடி உன் மாமியா என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லையில கரெக்டாக மாமியா இறங்கி வருது. அக்கா அக்கா வருது, நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கட் பண்ணுது. இதில் வேற நான் படிக்கிறேன்க்கா, படிக்கிறதுனால என்னால் வேலை இப்போதாக்கா பார்த்தேன், நீ படித்து கிழிச்ச அப்படி தாங்க என் மனசுக்குள்ள தோணுச்சு. உங்களுக்குலாம் அப்படி தோணுச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அடுத்து என்னடி சமைச்ச? தோசையும் சட்னியும்க்கா. இதைத்தான் சமைச்சு முடிச்சேன்னு சொன்னியா, நல்லா ஆல்ரெடி அப்படிங்கிறாங்க. என்னக்கா பண்ணுறது, எனக்கு இது பெரிய லெவல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நிவின் அம்மா வர்றதை பார்த்துட்டு பேசாமல் சைலண்டாக என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்க, தோசை ஊற்றுன்னு தோசையை பார்க்குறாங்க. ஜெயா பார்த்துட்டு என்னடி பண்ணி வச்சிருக்க அப்படிங்கிற, தோசை ஊற்றி வச்சிருக்கேன். எதுக்குடி அவனுக்கெல்லாம் ஊற்றி வச்ச, அவனுக்கு தான் நான் சமைச்சு வச்சிருக்கேன்ல. இல்லை அவர் சாப்பிட வருவார், அவன் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான் சாப்பிட வர்றேன்னு, உன் சமையல்லாம் அவன் சாப்பிட மாட்டான்டி அப்படின்னு கத்துறாங்க. அப்படியே செம்ம கோமா அந்த யமுனா ஏன் முகத்தை அப்படியே அஷ்ட கோணமாக வச்சுக்கிறது, 7 ஊருக்கு அப்படியே சுற்றி சுற்றி அடிக்குது, இங்கிட்டும் அங்கிட்டும் பார்க்குறாங்க. என் பாருடி உன்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சுதாண்டி நான் வந்திருக்கேன், இனிமே தாண்டி இருக்கு அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேச செம்ம காண்டாகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, ஆனால் என்ன ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி செம்ம கோவத்தில் பேசிட்டு போகுது. உடனே ஜெயா வந்துட்டு, ஏய் என்னடி எச்சி தட்டு எடுத்தாம போகிற, எச்சி தட்டு எடுக்கிறதாம்மா ஜெயா உனக்கு பிரச்சனை, அவள் குடுமையை பிடிச்சிட்டு குமுறு குமுன்னு ரெண்டு குமுற வேணா, லேடிஸ்க்கு லேடிஸ் அடிச்சுக்கலாம் இல்லையா, அதுவும் இந்த மாதிரி கெட்ட எண்ணத்தோடு இருக்கிற அந்த லேடிஸை நீ அடிக்கிறதுல தப்பு இல்லைன்னு தான் தோணுது. நல்லா வீரமங்கையாக வீட்டுக்கு வந்திருக்கேன்னு பார்த்தா இப்படி சொதப்பில் தட்டை கழுவுறது யாருடின்னு கேட்டுட்டு ஜெயா சொல்லுது. அந்த பிளாட்டுக்கு எந்திரிச்சு வேகமாக போயிடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க சகலைங்க 3 பேரும் பிளான் போட்டது மாதிரியே கரெக்டாக கூட்டிக்கிட்டு வர்றாங்க. ஜெயா தாங்க கூட்டிகிட்டு வருது. ஜெயா கிட்ட அவங்க அம்மா சொல்லிடுறாரு, நீ போய் கூட்டிகிட்டு வாம்மா, நம்ம பிள்ளைய, நம்ம ஆயிரம் தான் நம்ம மாமா பையன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால இவங்களும் கூட்டிகிட்டு வராங்க. காரில் வரையில நிவின் என்ன பண்ணுறாங்க, அம்மா நாங்களும் ராகவும் வர்றோம், நீங்கள் தனியாக போங்கம்மா, பழைய ராகவை மாற்றிட்டாங்க, இப்போ புது ராகவ் தான் இருக்கார் போல இருக்கு, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வேறு வண்டியில் போயிடுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நிவின் ராகவனை கூப்பிட்டுட்டு, என்ன மச்சான் இப்போல்லாம் திருந்திட்டீங்க போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிட்டு வர, ஆமாம் மச்சான் நீங்கள் இனிமேல் உங்களுக்கு நல்ல சிறப்பாக சம்பவம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு ஒரு பங்களா மாதிரி இருக்குங்க, நல்ல ஒரு பில்டிங், அதுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. 3 பேர் நல்லா மாஸ்க்கை போட்டு தூக்கிக்கிட்டு போய் உள்ளுக்க கொண்டே வச்சிடுறாங்க. வச்சதோட சும்மா விடாமல் பசுபதிக்கு காலை பண்ணுறாங்க. உன் புள்ள வேணும் அப்படின்னா நீ உடனே அந்த பத்திரத்தோட வர்ற, இல்லைன்னு வச்சுக்க ஏன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணி மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுறாங்க. பசுபதி வேற வழியே இல்லை, தான் பிள்ளைங்களுக்காக உயிரை கொடுப்பார் இல்லையா, அதனால ஏன் இங்கே பாரு என் பிள்ளை எதுவும் பண்ணிடாத, அப்படின்னு சொல்லி துடிக்கிறாரு. துடிச்சு போயிட்டு பத்திரத்தோட போயே தீரணும் அப்படின்னு இங்கே ராகினி அவங்க அம்மா பொண்டாட்டிட்டுலாம் சொல்ல, என்னப்பா அதை பத்திரத்தை கொடுத்துட்டுனா நீ ஆசைப்பட்டதெல்லாம் என்னப்பா ஆகுறது? என்ன ராகினி, அவன் உன் தம்பிம்மா, நம்ம தம்பி எனக்கு வேணாம்மா, என் பிள்ளை எனக்கு வேணும், சொத்து எவ்வளோ வேணாலும் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொன்னுமா இந்த பத்திரத்தை நான் ஒன்றும் ஒரிஜினல் கொடுக்கல, இது போலியா அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பாத்தியா அப்படின்னு நீங்கள் சொல்ல, அப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்தோட போகிறாங்களா. போயிட்டு வேகமாக இங்கே பாரு என் பிள்ளைய விட்டுரு, இந்தா உனக்கு தேவை பத்திரம் தானே அப்படின்னு பத்திரத்தை கொடுக்க வாங்கி பார்க்குறாரு விஜய். சரிப்பா உன் பிள்ளைய கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்ல, அப்பாடா ஏமாந்துட்டேன் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ராகவிட்ட கிட்டக்க போறாரு பசு. பட்டார்னு ஒரு ஒத்த முத்துக்குள்ளே கொடுக்குறாரு. அம்மானு போய் விழுக, என்னடா நான் என்ன LKG படிக்கிற பையன் நினச்சியா, நீ ஒரு பத்திரத்தை கொடுத்தா அது ஒரிஜினல் நம்புறதுக்கு அப்படின்னோடனே குமரன் பார்க்குறாரு. என்ன பிரதர் என்னாச்சு அப்படிங்கல. அட இது டூப்ளிகேட்டுங்க. என்ன பிரதர் சொல்றீங்க? ஆமாம் அப்படிங்கிற நிவின் வாங்கி பார்க்குறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. நான் எத்தனை பத்திரங்களுக்கு நான் போட்டு கொடுத்துருக்கேன், எத்தனை வீடுகளுக்கு, எனக்கிட்டே நீ காது குத்துறியா என்ன? டே இது டுபாக்குர்ரா, இந்த மாதிரி ஒரு முத்திரை இதில் இருக்கவே இருக்காதுடா, நீ ஆர்வ கோளாறுல எக்ஸ்ட்ரா முத்திரை குத்திக்கிட்டியா அப்படி இப்படின்னு சொல்ல, ஐயையோ அப்பா சொதப்பிட்டியப்பா அப்படின்னு ராகினி புலம்பி தள்ளுது. அதுக்கப்புறம் ஓ மைனா நான் தரவே மாட்டேன், ஒழுங்கு மரியாதையாக அந்த பத்திரத்தோட மேற்கொண்டு அவங்ககிட்ட வாங்கின பணம்லாம் நீ இன்னும் நிறைய அமுக்கி வச்சிருக்கேன்னு காவேரி சொன்னான். எல்லா பணத்தோட வந்தீன்னா ஓ மயனை விடுவேன், இல்லைன்னு வச்சுக்க ஏன் அப்படின்னு சொன்னோன்னே, டே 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 என் பிள்ளை எதுவும் பண்ணிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு ச்சே என் நேரம் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. நீங்கள் ராகினியோட போகக்கூடாது ராகினி மேடம், நீங்கள் இங்கேயே உட்காருங்க, உங்கள் அப்பா பத்திரத்தோட வரட்டும். ஏ இங்கே பாரு உனக்கு தேவை பத்திரம் தானே, அதெல்லாம் எங்கள் அப்பா கொண்டாடுவார், பாப்பா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கிளம்ப, அது முடியவே முடியாது அப்படின்னு நிவின் போய் ராகினியை பிடிச்சி இழுத்தாந்து கட்டி போட்டுறாங்க. ஒழுங்கு மரியாதை வந்தால் பத்திரத்தோட வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்களா. ஐயோ போச்சா, என்னப்பா நீ நினைக்கிறது எல்லாமே சொதப்புது, ஒரு பிள்ளையோட இப்போ ரெண்டு பிள்ளையும் சேர்த்து கட்டி வச்சுட்டாங்களே, இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்கப்பா, சீக்கிரம் போய் பத்திரத்தை எடுத்துட்டு வாப்பா, அப்பா ஒரிஜினல் பத்திரத்தை எடுத்துட்டு வாப்பா அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் வந்துடுறேம்மா, டேய் என் பிள்ளைய எதுவும் பண்ணிடாதீங்கடா, அப்படியே பொண்ணை தூக்கணும்னு பதறாரு. நான் வந்துடுறேன் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸு வெளியில் போயில, ஹலோ மிஸ்டர் பஸ்ஸு அப்படின்னு வேகமாக விஜய் கூப்பிட்றாங்க. திரும்பி பார்க்குறாங்க. இந்த வாட்டியாவது ஒரிஜினல் பத்திரத்தோட வா சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நான் கேட்ட பணத்தோடையும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆர்டர் போடுற மாதிரி சொல்ல, என் நேரம்டா அப்படின்னு பசங்க இங்கேருந்து கிளம்புறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி தான் போகலாம், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணு எனக்கு கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.